ஹே காய்ஸ், இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறது ஒரு பெண்ணாக இருக்கும் எனக்கும் உங்களுக்கும் உண்டான ஒரு பதிவு தான். பிறந்த குழந்தை முதல்ல இறக்குற கிழவ வரைக்கும் ஒரு பாதுகாப்பு இல்லாத கலியுலகத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இந்த கலியுகம் இப்படி தான் இருக்கும்னு நினைத்து தான் அன்றே பாரதியார் ஒரு கவிதை வந்து எழுதி வச்சிருக்கிறார். அந்த கவிதையை நான் உங்களுக்கு ரீட் பண்ணுறேன். பயந்து பணிந்து மாண்டது போதும், இனி தெளிந்து துணிந்து மீண்டெழ வேண்டும். மழலை மனம் மாறாத உன்னை வன்புணர் வருவானாயின் மாற வேண்டியது அவனே, மாற்றம் காண்போம் இனிமே. அடுத்த அடியை நீ எடுத்து வைத்தால் ஆயிரம் கதவுகள் திறந்திடும் உனக்கு. அழுகை அதை நீ துடைத்தெறிந்தால் ஆடவர் திமிரும் அடங்கிடும். வலியது மட்டுமே பிழைத்திருக்கும். விதியென்று தேங்கிவிடாமல் வீரம் கொண்டு வெளியே வா பெண்ணே. பாரதியின் கனவு போல நாம் விழிப்புணர்வோடும் இருப்போம். நம் பெண் குழந்தைகளையும் தைரியத்துடனும் விழிப்புணர்வுடனும் வளர்ப்போம். இச்சமூகத்தை நினைத்து பயந்து பதுங்காமல் நம்மை நசுக்குபவர்களை ஏறி மிதிக்க கற்றுக்கொள்வோம். ஒரு பெண் நினைத்தால் எதையும் வெல்லலாம். எல்லா காலத்துக்கும் பொருத்தமான சாணக்கியரோட நிதி ஒன்று இருக்குது, அதை சொல்கிறேன் கேளுங்களேன். பெற்றோராகிய நீங்கள் உங்கள் குழந்தையை ஐந்து வயது வரை கொஞ்சுங்கள். பதினைந்து வயது வரை தவறு செய்தால் தடியால் அடியுங்கள். பதினைந்து வயதிற்கு மேல் நண்பனாக நடத்துங்கள். இந்த மாற்றம் வேண்டும் நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. Thank you, bye.